பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது மீகாவுடைய புஸ்தகத்திலே 7ஆம் அதிகாரத்திலே அந்த 15வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் உண்மையாகவே இந்த நாட்களிலே அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். அதாவது நம்முடைய அறிவுக்கு எட்டாத, நாம் கிரகிக்க முடியாத ஆச்சரியமான ஒரு காரியத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்கிறவர். அது எப்படி என்று சொன்னால், அதாவது தேவன் ஏற்கனவே செய்திருக்கிறார். தேவன் ஏற்கனவே அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் ஏற்கனவே அதிசயங்களை செய்திருக்கிறார். ஏன்னா அப்படிதான் வாசிக்கிறோம். அதாவது நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ எகிப்து தேசத்திலே இருந்து புறப்பட்ட நாளிலே, உன்னை விடுவிக்கப்பட்ட நாளிலே, நம்ம அப்படி எடுத்துக்கொள்ளலாம். உன்னை விடுவிக்கப்பட்ட நாளிலே, உன்னை தெரிந்து கொண்ட நாளிலே, உன்னை ரட்சித்த நாளிலே, ஆரம்ப நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் தேவன் எப்படி அற்புதங்களை செய்தாரோ அதை இன்றைக்கும் செய்வதற்கு அவர் உண்மை உள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நன்மைகளை, அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். ஆனால் காலப்போக்கில் நாம் சோர்ந்து போகிறோம். காலப்போக்கில் சில தடைகள், பிரச்சனைகளை கண்டு, சில தாமதங்களை கண்டு நாம் சோர்ந்து போகிறோம். நாம் சோர்ந்து போய் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிகவும் நாம் விசுவாசத்தில் பலகீனப்பட்டு போகிறோம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், ஆரம்ப நாட்களில் உங்களை ரட்சித்த நாட்களில், உங்களை மீட்டு கொண்ட நாட்களில், உங்களை தெரிந்து கொண்ட, அழைத்த, அபிஷேகம் பண்ணப்பட்ட நாட்களில் தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களை செய்த தேவன் இன்றைக்கும் அதே அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக, அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே தான் இதில் வாசிக்கும் பொழுது, நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப தேவன் அன்றைக்கு அதிசயங்களை செய்தார், அப்ப இன்றைக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு நம்ம சந்தேகப்படக்கூடாது. அன்றைக்கு செய்த தேவன் இன்றைக்கும் அதே அதிசயங்களை, அதை விட இன்னும் பெரிதான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வதற்கு அவர் வல்லமுள்ள ஒரு தேவன். தொடர்ந்து கீழே வாசிக்கிற, புறஜாதிகள் கண்டு தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள், கையை வாயின் மேல் வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறார். அதாவது புறஜாதிகள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக தங்களுடைய பலத்தை குறித்து, தங்களுடைய காரியங்களை குறித்து அவர்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, புறஜாதிகள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, உங்க சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, அதாவது பராக்கிரமம் என்று சொல்லி பார்க்கிறோம். தங்களுடைய பராக்கிரமத்தை நம்பியிருந்தவர்கள், தங்களுடைய பராக்கிரமத்தை நம்பி வாழ்ந்தவர்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் அதிசயங்களை காண பண்ணுவார். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவர் அந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை, எவ்வளவோ அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம யோசிக்கிறோம், சில நேரங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம். நாம சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் ஆரம்ப நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதே அதிசயத்தை, அற்புதத்தை அவர் இந்த நாட்களில, அவர் இந்த வாரத்தில் உங்க வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்து அவர் அதிசயங்களை அவர் காண பண்ணுவார். சில நேரங்கள் சில காரியங்கள் தாமதமாகலாம். ஆனால் தேவன் எதை செய்தாலும் அவர் நன்மைக்கு ஏதுவாகவே, அவர் மகிமையாகவே அவர் செய்து முடிக்கிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களில உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான ஒரு காரியங்களை செய்து அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆரம்ப நாட்களிலே எங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவர் ஏதாவது ஒரு காரணத்தினால, அந்த தாமதத்தினால, தோல்வியினால சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் தாமே இந்த நாட்களில என் ஆண்டவர் நீர் அதிசயங்களை காண பண்ண போவதுக்காக நன்றி செலுத்துகிறோம். சோர்ந்து போய் பலகீனப்பட்டு இருக்கிறதான அருமையான அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாட்களில, இந்த வாரத்துல ஆண்டவர் தாமே நீர் அதிசயங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. ஆரம்ப நாட்களிலே ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அழைக்கப்பட்ட நாட்களில் செய்த அற்புதங்களை இன்றைக்கும் செய்வதற்கு ஆண்டவரே உண்மை உள்ள தேவன். எங்க பிதாக்கள் காலங்களிலே செய்த அற்புதங்களை செய்வதற்கு இன்றைக்கு உண்மை உள்ள தேவன் ஆண்டவரே. நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். புறஜாதிகள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகத்தக்கதாக அந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.